பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் இந்த வருஷத்தினுடைய நிறைவு நாளிலே சந்திக்கிறதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தருடைய கிருபையினாலே இந்த 2025 வருஷம் முழுவதுமாக நம்மை பாதுகாத்து இந்த வருஷத்தினுடைய இந்த நிறைவு நாள், இந்த மனமகிழ்ச்சியான நாளை ஆண்டவர் நம்மை காண செய்திருக்கிறார். இது நிச்சயமாக தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறதான கிருபை. அவருடைய கிருபை இல்லாமல் இத்தனை நாட்களை நாம் கடந்து வந்திருக்க முடியாது. எனவே நன்றியோடு தேவ சமூகத்திலே நாம் நின்று ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஆண்டவருடைய இருதயத்தை நாம் சந்தோஷப்படுத்துவோம். இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வசனம் என்னவென்றால், 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரத்தின் 16ஆம் வசனம். அப்பொழுது தாவீது ராஜா உட்பிரவேசித்து கர்த்தருடைய சமூகத்தில் இருந்து, தேவனாகிய கர்த்தாவே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம். எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த வருஷத்திலே ஆண்டவர் நம்மை நினைத்து நம்மை நடத்துகிறதற்கு அப்படி நம்ம என்ன பெருசா பண்ணிட்டோம் ஆண்டவருக்கு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த தேவ மனிதர் கேட்கிறத வார்த்தையை போல, நானும் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம், இம்மட்டும் என்னை நடத்தி கொண்டு வந்ததற்கு நான் எந்த விதத்தில தகுதியான ஒரு ஆளா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லை அப்படின்னு சொல்லி இந்த பக்தன் சொல்லுகிறார். இன்னைக்கு நம்மளும் அதே தானே. அவருடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு பக்தன் சொல்லுகிற வார்த்தையே இப்படி இருக்குமானால், இன்றைக்கு அப்ப நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம்? ஆண்டவரே, இம்மட்டும் இந்த வருஷத்துல எத்தனை வருஷ காலங்கள் நீங்க ரட்சிக்கப்பட்ட நாள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் உங்களுடைய ஜீவனுடைய நாட்கள் இத்தனை காலங்கள் ஆண்டவர் நடத்தி வந்திருக்கிறாரே, இதற்கு நாம் எம்மாத்திரம்? ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறதற்கு நம்ம எம்மாத்திரம்? நம்ம யாரு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எவ்வளவு நாட்கள் ஆண்டவர் நம்மை பலப்படுத்துகிறார், அதுக்கெல்லாம் நமக்கு என்ன தகுதி இருக்குது? ஒரு தேவன் நம்மளோட கூட பேசுகிறதுக்கு நமக்கு என்ன தகுதி இருக்கிறது? ஒரு மனிதர்கள் கூட நம்மை மதித்து பேசாத நேரத்துல எல்லாம் கர்த்தர் நம்மை மதித்து பேசினாரே, எதுக்குங்க? அதுதான் இந்த இடத்துல பக்தன் சொல்லுகிறார், நீர் என்னை நடத்துகிறதுக்கு நான் எம்மாத்திரம், ஆனாலும் நீர் என்னை நடத்தி வந்தீரே. ஆண்டவர் என்னோடு கூட பேசி வந்தீரே, என்னை நடத்தி வந்தீரே, என்னை தொட்டீரே, என்னை அபிஷேகம் பண்ணினீரே. கொஞ்சம் யோசிச்சு பார்த்து இன்னைக்கு நாம ஆண்டவரை பார்த்து சொல்ல போறோம், ஆண்டவரை, இந்த வருஷம் முழுக்கதையும் என்னையும் என் குடும்பத்தையும் தேவன் நடத்தி வந்ததற்கு நாங்கள் எம்மாத்திரம், நாங்கள் ஒன்றுக்குமே தகுதி இல்லாதவங்க ஆண்டவரே. ஆனாலும் உம்முடைய கிருபையினால எங்களை தகுதிப்படுத்தி இப்படி ஒரு அற்புதமா எங்களை நடத்தி வந்திருக்கிறீரே. இன்னைக்கு நம்ம அதை நினைத்து பார்த்து தான் இந்த நாள் முழுக்க ஆண்டவருக்கு நன்றி செலுத்த போறோம். நாளைய தினத்துல நாம் புதிய வருஷத்துக்குள்ள நுழைய போகிறோம். புதிய ஆண்டு, ஒரு புதிய ஆரம்பம், ஒரு அநேக புதிய புதிய எக்ஸ்பெக்டேஷனோட நம்ம உள்ள நுழைவோம். அப்ப இந்த வருஷத்துல இந்த நாள்ல நம்ம செய்ய வேண்டிய காரியம், ஆண்டவரே நான் ஒன்றுக்கும் தகுதியே இல்லாதவன், என்னை நீர் நடத்தினீரே, அந்த ஒரு நன்றியை தான் தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்க. இந்த பக்தன் செய்கிற காரியத்தை பார்க்கும்போது, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடு எம்மாத்திரம், என் குடும்பம் எம்மாத்திரம்.
என்ன தகுதி இருக்குன்னு ஆண்டவர் என்னை கொண்டு வந்தீர்? உங்க கிருபையினால எங்களை இம்மட்டுமாய் தகுதிப்படுத்தி கொண்டு வந்தீங்க. இந்த வருஷத்துல எத்தனை போராட்டத்தின் மத்தியில நம்ம போயிருப்போம், எத்தனை அவமானங்கள் மத்தியில போயிருப்போம், எத்தனை நிந்திக்கிற சூழ்நிலைகள் மத்தியில போயிருப்போம், எத்தனை தேவைகள் மத்தியில நம்ம போயிருப்போம். எல்லாவற்றிலும் இருந்து தேவன் நம்மை பாதுகாத்தாரே, எல்லாவற்றிலும் இருந்து தேவன் நம்மை விடுவித்தாரே. எத்தனை சூழ்நிலைகள் எல்லாம் இதெல்லாம் மலைத்து போய் நின்ற நேரத்துல, இதெல்லாம் செஞ்சிட முடியுமான்னு சொல்லி நினைச்ச நேரத்துல எல்லாம் நான் உன் கூட இருக்கிறேன்னு நம்ம கரத்தை பிடித்து தேவன் நம்மை நடத்தி கொண்டு வந்தாரே. இதெல்லாவற்றையும் ஒரு விஷயம் நினைச்சு பார்த்து நம்ம ஆண்டவருக்கு நன்றி செலுத்த போறோம். ஆண்டவரே, நீர் இம்மட்டும் எங்களை நடத்தி கொண்டு வந்ததற்கு நாங்கள் தகுதியே இல்லை ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவரிடத்துல இன்னைக்கு நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. ஏனென்றால் தன்னை தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு தேவ சமூகத்துல நம்ம தாழ்த்துறோமோ அந்த அளவுக்கு நாம் வருகிற நாட்களிலே நாம் உயர்த்தப்படுகிறதை காண முடியும். தேவன் இன்றைக்கு அதை தான் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார். எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, என் மகனும் மகளும் என் சமூகத்துல வந்து எப்படி நிற்கிறாங்கன்னு ஆண்டவர் பார்க்கிற இந்த வருஷம் முழுக்க நான் அவர்களை நடத்தி இருக்கிறேனே, எவ்வளவு அற்புதமாக எவ்வளவு அதிசயங்களை ஆண்டவர் செய்திருக்கு. எத்தனை வியாதியிலிருந்து நம்மை விலக்கி இருக்கிறார், எத்தனை மெடிக்கல் ரிப்போர்ட்டுகளை ஆண்டவர் மாற்றி போட்டிருக்கிறார், எத்தனை இக்கட்டான சூழ்நிலை, எத்தனையோ மனிதர்கள் நம்மை கெடுத்து விடுவோம், உன்னை வாழவே விட மாட்டோம்னு சொன்ன எத்தனையோ பேர் மத்தியில் இன்றைக்கு நம்மை வாழ வைத்து காண்பித்திருக்கிறாரே, இன்றைக்கு வரைக்கும் நம்மை நிறுத்தி கொண்டு இருக்கிறாரே. இது எல்லாவற்றிற்கும் ஆண்டவரே நாங்கள் ஒன்றுக்குமே தகுதி இல்லாதவர்கள். இந்த தகுதி இல்லாத எங்களையும் ஆண்டவர் அற்புதமாய் நடத்தினீரே, அதற்காக ஆண்டவருக்கு நன்றின்னு சொல்லி ஆண்டவருக்கு நன்றி சொல்லி நாம துதிக்க போகிறோம். இப்போ நம்ம ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? தகப்பனே, உம்முடைய கரத்தில் எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வருஷத்தினுடைய ஆரம்பம் முதல் இம்மட்டுமாய் உம்முடைய கிருபையின் வலக்கரத்தினால நீங்க என்னை தாங்கி ஏந்தி தப்புவித்து வழிநடத்தினீரே அப்பா, அதற்கு நாங்கள் ஒரு நாளும் தகுதியே இல்லாதவர்கள், எங்களுடைய குடும்பமும் தகுதி இல்லாத ஒன்று. ஆனாலும் உம்முடைய கிருபையின் வலக்கரத்தினால எங்களை தாங்கி ஏந்தி இந்த வருடம் முழுவதும் நடத்தி இந்த நிறைவு நாளுக்குள்ளாக எங்களை கொண்டு வந்திருக்கிறீங்களா ஆண்டவரே. நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்கிறோம் அப்பா. இந்த தகுதி இல்லாத பாத்திரங்களை கர்த்தர் எங்களை தகுதிப்படுத்தினீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி நன்றி நன்றின்னு சொல்லி அப்பா எத்தனை கோடி நன்றிகள் சொன்னாலும் அது போதாது தகப்பனே, இந்த வருஷத்தில் நீர் நடத்தி வந்ததற்கு ஆண்டவரே அப்பா உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஏக்கத்தோடு உம்முடைய சமூகத்தில் ஒரு நன்றி நிறைந்த இருதயத்தோடு உங்க சமூகத்தில் வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. எங்களை ஒரு விஷயமாக எங்களுடைய நன்றி பலிகளை கர்த்தர் அங்கீகரித்து நீர் வரக்கூடிய புதிய வருஷத்துல எங்களை புதிய நன்மையினால, புதிய ஆசீர்வாதத்தினால, கிருபையினாலும் வல்லமையினாலும் வரங்களினாலும் நிரப்பி கர்த்தர் பயன்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.